வணக்கம் மக்களே, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பரதேசி கட்டைகள் அப்படின்னு ஒரு ஆவணப்படம் எடுத்திருக்காங்க. அதோட லான்ச் வந்து இன்னைக்கு இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஸ்கார் விருது பெற்ற பொம்மன் ஐயா பெள்ளி அம்மா வந்திருந்தாங்க. அவங்கள்ட்ட இந்த பரதேசி கட்டைகளோட படத்தை பார்த்தாங்க, அந்த அனுபவங்கள், அது போக மௌலி உங்களை எப்படி வந்து சந்திச்சாரு, அந்த தருணங்கள்ல சொல்லுங்க ஐயா.
இல்லை, அவர் வந்து எனக்கு ஒரு அடிக்கடி பேசுவார், பண்ணுவார்.
சரிங்க,
அப்புறம் இந்த மாதிரி ப்ரோக்ராம் இருக்குது, நீங்கள் வரணும், கண்டிப்பாக வரணும் அப்படின்னாங்க. அப்புறம் சரி நாங்கள் வரோம், கண்டிப்பாக வரோம் அப்படின்னு சொல்லி கூடும்போதெல்லாம் நான் ஏதோ ஒரு வேலைக்கு யானை யானை கூட போயிருப்பேன், தலைவீட்டுக்கு போயிருப்பேன், காட்டுக்குள்ளே போயிருப்பேன். என்கிட்ட சொல்லும்போது சரி சரி கண்டிப்பாக நீங்கள் இந்த ஃபங்க்ஷனுக்கு அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது சரி நாங்கள் கண்டிப்பாக வரோம் அப்படின்னு சொல்லும்போது அவர் கூப்பிட்டனால நாங்கள் வந்தோம். அதே மாதிரி நீங்கள் ஒரு ஆவணப்படம் எடுத்து காமிச்சு நல்லாயிருக்கு. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணிங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா இது பண்ணாலும் டெவலப் பண்ணாலும் நல்லா நல்லா.
நல்லா வந்துடுவாங்க. கண்டிப்பாக எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஆ
அதாங்கம்மா. இன்னொன்று என்னங்கன்னா, அந்த ஜ ஜமுக்கால அவங்களோட வலிகள் வேதனைகள்லாம் சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி உங்களோட கருத்து என்னங்கம்மா?
அவங்க வரலன்னா அவங்களோட கஷ்டத்தை சொல்கிறாங்க, இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி பத்தாது, இந்த மாதிரி செய்யணும் பண்ணணும்னு.
ம் ம்
அது மாதிரி வந்து அவங்க அவங்க வாழ்வாதாரத்துக்கு அவங்க கேட்குறாங்க. ஆ அவங்க வாழ்வாதாரம் நல்லா இருக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதே மாதிரி எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் அவருக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணி எல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுத்தோன்னா எல்லாம் நல்லாயிருக்கும்.
என்ன யார் எல்லாம் ஒதுக்கி விட்டுட்டு போனால் அது வர முடியாது. இப்போ நாங்கள் சொல்கிற பாரு, மேலே வந்துடுவாங்க, நம்பிக்கை இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்கிற, கண்டிப்பாக வந்துடுவாங்க.
நம்ம எல்லாம் எல்லாமே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுத்தோன்னா அதான்.
சூப்பர் சூப்பர், ரொம்ப நன்றிங்கய்யா.
சரி.
உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள், பெரிய வாழ்த்துக்கள். ஆஸ்கார் லெவலில் போனது பெரிய ஒரு வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷங்க. நம்ம கூட ஐயா ஐநூற்றி பதினஞ்சு கணேசன் சொல்லுவாங்க. ஐயா வந்து அம்பாஸ்டர்லேயே அந்த ஆம்புலன்ஸ் எல்லாம் மிகப்பெரிய ஒரு சாதனையை செஞ்சுருக்காரு. ஐயா வணக்கங்க ஐயா. பரதேசி கட்டைகள் படம் பார்த்தீங்க, எப்படி இருந்துச்சுங்க ஐயா?
படம் சூப்பராக இருந்துச்சு. நல்லா இந்த கஷ்ட பவானி சமகாலத்தில் கஷ்டப்படுறதெல்லாம் பார்த்து ரொம்ப நமக்கே சிரமமாக இருந்துச்சு. இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் நம்மளால் முடிஞ்சது அரசாங்கத்தில் சொல்லி ஏதாவது உதவி செய்ய சொல்லணும். நல்லா மென்மேலும் வளர வாழ்த்துக்கள்.
ஐயா நம்ம மௌலியை பற்றி சொல்லுங்க. மௌலி எப்படி வந்து சந்திச்சார் உங்களை?
அடிக்கடி ஃபோன் பண்ணுவார்.
சரி,
ஆலங்குடி வந்து வீட்டில் டிவியெல்லாம் எடுத்தார். அடிக்கடி வருவார். நானும் அடிக்கடி எல்லா டிவிலையும் வருவேன்.
ஆமாம், பார்க்குறோம், பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
இன்றைக்கி இன்றைக்கி கூட காலையில் புதுக்கோட்டை மாவட்ட கலெக்டர் அவார்டு கொடுத்தாங்க, வாங்கிட்டு தான் இங்கே வந்தேன்.
வாழ்த்து வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சூப்பர்
அதெல்லாம் எப்போது கூப்பிட்டாலும் ஃபோன் பண்ணால் உடனே நான் இங்கே கேட்பேன், அவர் இருப்பார்.
நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
தம்பி, நீங்கள் ஐயா வச்சு ஒரு பெரிய ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்கீங்க. அது ஒரு ஃபிலிமாக கொண்டு வந்து வேறு லெவல் ஹிட் ஆகி பெரிய அவார்டு விருதுகள் வாங்கிட்டீங்க. அது ஒரு வாழ்த்துக்கள். இந்த பரதேசி கட்டைகள் பற்றி நீங்கள் ஒரு ரெண்டு வார்த்தைக்கு சொல்லுங்கள்.
ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்கும். ஏன்னா அங்கே கோயம்புத்தூர் வந்ததே ரொம்ப பாக்கியமான விஷயம். குறிப்பாக மௌலி வந்து பொள்ளாச்சியில் பிறந்து தமிழக மக்கள் எல்லாரையும் இந்த சமுதாயத்தில் இந்த சமூகம் சார்ந்து செயல்படக்கூடிய கடைசி இந்த மக்கள்லாம் போய் சந்திக்கிறார், ரொம்ப சந்தோஷம். அதில் ஒரு விஷயமா பவானி பகுதியில் உள்ள ஜமக்காலத்தை பற்றி உலகம் ஃபுல்லாக கொண்டு போகிறதுக்கு நம்மளால் முடியும், நம்ம நம்மளாலே முடியும், நம்மளால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு நினச்சி பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த படம் கண்டிப்பாக ரொம்ப எல்லா மக்களுக்கும் சென்று சேரும். ஜமக்காலத்தை பற்றி ரொம்ப அதை உள்வாங்கி ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அந்த படத்தில் ரொம்ப நிறையா விஷயங்கள் சொன்னது ரொம்ப அருமையாக இருக்குது. ரொம்ப ச மகிழ்ச்சி. நன்றி.
அடுத்தபடியாக சென்னையிலிருந்து வந்திருக்க நம்ம ஓவியர் முரளி, எப்படி நீங்கள் பரதேசி கட்டைகளோட அனுபவங்கள் ப்ளஸ் நம்ம சந்தோஷ் மௌலியோட நீங்கள் பயணிக்க அந்த ச இதெல்லாம் சொல்லுங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து இதில் ஸ்டேஜிலே சொல்லணும்னு நினச்சேன், அது வந்து அந்த வாய்ப்பு கிடைக்கல. என்னென்னா, அந்த பரதேசி கட்டைகள் அப்படிங்கிற அந்த ஆவணப்படம் வந்து ரொம்ப முக்கியமான படம். ஏன் அப்படின்னா, இது வந்து தோ மூ சா ரகுநாதன் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பஞ்சமும் பசியும் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சு பஞ்சும் பசியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாவல் எழுதியிருக்காரு. ரொம்ப முக்கியமான நாவல் நாவல் அது. ஏன் அப்படின்னா, இந்த நாவல் வந்து இந்த ஆவணப்படத்தை தழுவி தான் இருக்கும். எப்படின்னா, அதேமாரி சுதந்திரம் அடைஞ்ச பிறகு அந்த தா அந்த நாவல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்தது. அப்போ என்னென்னா, சுதந்திரம் அடைஞ்ச பிறகு மக்கள் உண்மையாகவே சுதந்திரமாக இருந்தாங்கன்னா கிடையாது. அப்போ வந்து இந்த கைத்தறி நெசவாளர்களுடைய வாழ்வாதாரம் எவ்வளோ மோசமாக இருந்தது, மக்களை வந்து இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்து எவ்வளோ மோசமாக வந்து நடத்துனுச்சு அப்படிங்கிறத வந்து அந்த நாவல் வந்து ரொம்ப முக்கியமாக பதிவு பண்ணியிருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்த நாவல் அதை வந்து அப்படியே வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, இந்த நாவல் வந்து இந்த குறும்படம் வந்து பிரதிபலிச்சிருக்கு. ரொம்ப முக்கியமாக நான் சொல்லக்கூடிய விரும்பின கருத்து என்ன அப்படின்னா, இந்த இந்த ஆவணப்படத்தை எல்லாம் பார்க்குறோம், வெறுமனையே அது சோசியல் மீடியாவில் அது போகிறது வெறுமனே அப்படி கிடையாது. இந்த ஆவணப்படம் வெறுமனே இங்கே உட்காந்துட்டு அழுகுறோம் அதெல்லாம் சும்மா, அது அதோட முடிஞ்சிடும், அப்படி கிடையாது. இது இதை வந்து எப்படி மேலே அடுத்து என்ன எப்படி கொண்டு போகணும் அப்படின்னா, இதை வந்து ரெண்டு வழியில் வந்து நம்ம ஒன்று யோ யோசிக்கணும். ஒன்று, இன்றைக்கி வந்து அமேசானும் ஃப்ளிப்கார்ட்டு இப்படின்னு ரெண்டு சமூக வலைதளங்கள் இருக்கிற இருக்கிறப்ப மாணவர்களாகிய நாம் என்ன பண்ணணும்னா, அதை வந்து அதில் வந்து எப்படி அதை கொண்டு வந்து நம்ம வந்து மார்க்கெட் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். இன்னொன்று என்னென்னா, இதை வந்து ப்ராடக்டாக மாற்றணும். வெறுமனே அந்த ஜமக்காலத்தை வந்து ஜமக்காலம் மாரியாவே இருக்க இல்லாமல் அதை என்ன பண்ணலாம்னா வேறு ஒரு ப்ரா ப்ராடக்டாக மாற்றணும். அதை அப்படியே எடுத்து என்ன பண்ணலாம்னா பேகாக மா பேகாக மாற்றுறது மூலியமாகவும் அது வந்து என்ன ஆகும்னா அடுத்த ஒரு பரிணாமத்தை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சமூக சூழலில் என்ன பண்ணுன்னா, ஒரு கல்யாணம், காது குத்து, எல்லா சுப நிகழ்ச்சிகள் நடக்குது அப்படின்னா அதை கட்டாயம் ஆக்கணும். நம்ம இங்கே வந்து இப்போ ஒரு ஒரு விசேஷத்துக்கு போகிறோம் அப்படின்னா இதை வந்து நீங்கள் வந்து கைத்தறியில் நெசவு செஞ்ச ஒரு இதை வந்து கட்டாயம் நீங்கள் கொடுக்கணும். அது வந்து ஒரு இது கொண்டு வரணும். கொண்டு வந்தால் நம்ம வந்து இது கம்பல்சரி எல்லாருமே வாங்குவாங்க வாங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து இப்போ காலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா ஈவினிங் டைமில் வந்து ஃப்ரீயாக வந்து பறை இசை சொல்லித்தர்றது, சிலம்பாட்டம் சொல்லித்தர்றது, இப்படி கலைகளை வளர்க்குறாங்க. அந்த கலைகளை கூட மாணவர்களுக்கு, ஏன்னா அதில் அந்த டாக்குமெண்ட்ரியில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா யாருமே இளைஞர்கள் கிடையாது, ரொம்ப ரொம்ப எல்லாருமே ரொம்ப வயசானவங்க. இதை வந்து மாணவர்கள்ட்ட கொண்டு போகணும். நீங்கள் இங்கே உள்ளவங்கள்ட்ட சொல்கிறீங்க ரைட்டு, மாணவர்கள் இருக்காங்க. மாணவர்களுக்கு ஈவினிங் கல்லூரி அந்த நடக்கிறப்ப இந்த கலைகளை சொல்லிக் கொடுக்குற மாதிரியாவே நெசவு தொழில் இந்த கலையையும் சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லிக் கொடுத்தீங்கன்னா இது மேலும் மேலும் வளர்ச்சி அடையும். இதோட இந்த மக்களோட அந்த வாழ்வாதாரமும் பாதிக்காமல் இருக்கும். இதை அரசு முன்னிலை எடுத்து இதை வந்து நடந்துச்சுன்னா ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி.
இந்த படத்தோட டைரக்டர் நம்ம மௌலி, அந்த ஆவணப்படத்தோட டைரக்டர் மௌலி ஒரு சில வார்த்தைகள்.
ரொம்ப ரொம்ப நன்றி இந்த படம் பார்க்க வந்த உங்கள் எல்லாத்துக்குமே. எதிர்பாராமல் வந்த நண்பர்களுக்கும் நன்றி. தொடர்ந்து இயற்கைக்கு நன்றி. எல்லா நண்பர்களுக்கும் நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
இந்த பவானி ஜமக்காலத்தை நம்ம
அம்மாக்கிட்டா அம்மா அது வாங்கிக்கோங்க, பரிசளிக்க.
பரிசளிப்பாங்க. உங்கள் ஊருக்கும் இந்த ஜமக்காலத்தை பிடிங்க, நீங்களும் பிடிங்க.
குளிருக்கு கரெக்டாக இதமாக மொபைல் எடுத்து
நீங்கள் ஃபோட்டோ ரெண்டு எடுக்கிறீங்களா?
அப்படியே ஃபோட்டோ எடு.
எடுத்துட்டியா? ஓகே.
Okay, super.
ஐயா வாங்க, நம்ம நம்ம போட்டோ எடுக்கலாம்.
ஆ ஐயா, டேய் சாரிங்க சார், சாரி. அவர் நினச்சி ஒரே பேட்டில் உங்கள்கிட்ட ஐயா, நம்ம இப்போ இங்கே உதயண்ணா வந்தார் இல்லைங்களா, அவர் வீட்டில் சாப்பிட்டு ஸ்டே பண்ணிட்டு இது பண்ணிக்கலாம். உங்களுக்கு இப்போ கார் இங்கேயே நிற்கிதுங்களா ஐயா, போயிருமா? டூ த்ரீ சொன்னீங்கன்னா தொப்பை இழுத்துக்குவோம்.